ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியாவில் உம்ரா புனித யாத்திரையின்போது மெக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற பேருந்து மீது டீசல் டேங்கர் லாரி மோதி ஏற்பட்ட தீ விபத்தில் 42 இந்தியர்கள் உயிரிழந்தனர். பீகார் மாநில முதலமைச்சராக திரு நிதிஷ்குமார் 10வது முறையாக வரும் 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். அண்டை நாடுகள் தீவிரவாதத்தை ஆதரிப்பது கவலை அளிப்பதாக முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழக கடலோரப் பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெஃப்லிம்பிக் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தேஷ்வால் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். சவுதி அரேபியாவில் உம்ரா புனித யாத்திரையின்போது மெக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற பேருந்து மீது டீசல் டேங்கர் லாரி மோதி ஏற்பட்ட தீ விபத்தில் 42 இந்தியர்கள் உயிரிழந்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் சிக்கியவர்கள் பற்றிய தகவல்களை அவர்களது உறவினர்கள் அறிந்து கொள்ள ஏதுவாக ஜெட்டாவில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் சிறப்பு கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பான சமூக வலைதள பதிவில் விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் நலம்பெற பிரார்த்திப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தின் மூலமாகவும் ஜெட்டாவில் உள்ள துணை தூதரகத்தின் மூலமாகவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக சவுதி அரேபியாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு தேவையான உதவிகளை ரியாத் மற்றும் ஜெட்டாவில் உள்ள இந்திய தூதரகங்கள் வழங்கி வருவதாக கூறியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு தெலங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மாநில தலைமைச் செயலர் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட அவர் ஹைதராபாத் தலைமைச் செயலகத்தில் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வடக்கு மண்டல கவுன்சில் கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையில் ஹரியானா மாநிலம் ஃபரீதாபாத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் ராஜஸ்தான் மாநில முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா, பஞ்சாப் முதலமைச்சர் திரு பகவந்த் மான், ஹரியானா முதலமைச்சர் திரு நயாப் சிங், தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா, ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் திரு ஒமர் அப்துல்லா உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். அமெரிக்காவிலிருந்து ஆண்டுக்கு 22 லட்சம் டன் சமையல் எரிவாயு இறக்குமதி செய்ய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை வழங்குவதற்காக உலக நாடுகளிலிருந்து சமையல் எரிவாயு இறக்குமதி செய்து வருவதாக கூறியுள்ளார். இந்திய எண்ணெய் கழகம், பாரத் பெட்ரோலியம், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் உள்ளிட்ட எண்ணெய் நிறுவனங்களின் அலுவலர்கள் அமெரிக்காவில் உள்ள எண்ணெய் உற்பத்தி செய்யும் நிறுவன அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் மத்திய அரசு மக்களுக்கு மிகக் குறைந்த விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை வழங்கி வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். உலக அளவில் சமையல் எரிவாயுவின் விலை 60% அதிகரித்த போதிலும் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் 500 ரூபாய் முதல் 550 ரூபாய் வரை மட்டுமே விற்பனை செய்யப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அரசுக்கு 40,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இதற்கான நிதிச்சுமை சமையல் எரிவாயு பயன்படுத்தும் மக்கள் மீது விதிக்கப்படவில்லை என்றும் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரர் லாலா லஜ்பத் ராயின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில், லாலா லஜ்பத் ராயின் புரட்சிகரமான சிந்தனைகளுடன் விவசாயிகள் மற்றும் இளைஞர்களை ஒருங்கிணைத்து சுதந்திரத்திற்காக போராடியதையும் நினைவு கூர்ந்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
அண்டை நாடுகள் தீவிரவாதத்தை ஆதரிப்பது கவலை அளிப்பதாக முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நமது நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக செயல்படும் சக்திகளுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். சீர்திருத்தங்களின் ஆண்டு என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியதை சுட்டிக்காட்டிய ஜெனரல் அனில் சௌஹான், சீர்திருத்தங்களுடன் மாற்றங்களை கொண்டு வருவதே முப்படைகளின் நோக்கம் என்றும் கூறினார். தமிழகத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி வரும் 19ஆம் தேதி கோவையில் தென்னிந்திய இயற்கை விவசாய உச்சி மாநாட்டை தொடங்கி வைக்கிறார். 3 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் நாடு முழுவதிலுமிருந்து விவசாயத்துறையைச் சேர்ந்த வல்லுநர்களும் விஞ்ஞானிகளும் பங்கேற்கின்றனர். சிறப்பு வேளாண் கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகையையொட்டி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பிரதமரின் வருகையையொட்டி கோயம்புத்தூர் மாநகரில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கோவை விமான நிலைய வளாகம், பீளமேடு பகுதி, கொடிசியா வளாகம் ஆகியவை முழுவதுமாக பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகளின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. புதன்கிழமை பிரதமரின் வருகையொட்டி நீலாம்பூர், அவிநாசி சாலை, விமான நிலையம் சாலை ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
தமிழகத்தின் சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து 3000 கன அடி உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பூண்டி சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்கத்தில் இருந்து சுமார் 3000 கன அடி தண்ணீர் உபரி நீர் கதவணைகள் வழியாக கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. 35 அடி ஆழம் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்கத்தில் தற்போது 34 அடி தண்ணீர் உள்ளது. தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருவதாலும் கனமழை எச்சரிக்கை காரணத்தினாலும் அணையின் பாதுகாப்பு கருதி கொசஸ்தலை ஆற்றில் நேற்று 2500 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் தற்போது 3000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் கொசஸ்தலை ஆறு செல்லும் நம்பாக்கம், கிருஷ்ணாபுரம், வெள்ளியூர், ஆற்றம்பாக்கம், ஒதப்பை, மணலை புதுநகர், சடையான்குப்பம் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
Bihar முதலமைச்சராக திரு நிதிஷ்குமார் 10வது முறையாக பதவியேற்க உள்ளார். பதவியேற்பு நிகழ்ச்சி வரும் 20ஆம் தேதி பாட்னாவில் உள்ள காந்தி மண்டபத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பதவியேற்பு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வங்கக்கடலின் தென்மேற்கு பகுதியில் இலங்கைக்கு அப்பால் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வரும் 24ஆம் தேதி வரை கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தின் கடலோரப் பகுதிகளில் ஆங்காங்கே கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைய வானிலை கடந்த 24 மணி நேரத்தில் வடதமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் ஏனைய தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு தமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் ஏனைய உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் ஏனைய தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
டெஃப்லிம்பிக் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தேஷ்வால் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியாவில் உம்ரா புனித யாத்திரையின் போது மெக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற பேருந்து மீது டீசல் டேங்கர் லாரி மோதி ஏற்பட்ட தீ விபத்தில் 42 இந்தியர்கள் உயிரிழந்தனர். பீகார் மாநில முதலமைச்சராக திரு நிதிஷ்குமார் 10வது முறையாக வரும் 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். அண்டை நாடுகள் தீவிரவாதத்தை ஆதரிப்பது கவலை அளிப்பதாக முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார்.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழக கடலோரப் பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெஃப்லிம்பிக் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தேஷ்வால் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.